நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, புரட்டாசியில் ஒரு ஏலக்காயை இது மாதிரி செய்தால் வீட்டில் பணம் பெருகுவதை கண்கூடாக பார்க்கலாம். நம்ம வீட்டில் செல்வம் பெருக ஆரம்பிக்கணும், பணம் சேர ஆரம்பிக்கணும் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதத்தை தவற விடாதீங்க. ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் இருந்தால் போதும், உங்ககிட்ட பணம் சேர்றதை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அது மட்டும் இல்லை, வியாபாரம் செய்கிற இடத்துலையும் சரி, தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, வீட்லேயும் சரி, நம்மக்கிட்ட நல்ல பணம் சேரணும் அப்படின்னா அதற்கு ஒரு டிப்ஸ் இருக்குது. அதையும் நான் இந்த வீடியோட எண்டில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதற்கும் நமக்கு ஏலக்காய் தான் தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ், நேர்மறை ஆற்றல் தரக்கூடிய விஷயத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இந்த பதிவில் நம்ம ஏலக்காயை பற்றி பார்க்க போகிறோம். குறிப்பாக புரட்டாசி மாதத்தில் நீங்கள் இதை செய்கிறதுனால கண்டிப்பாக உங்ககிட்ட செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளுக்கு ஒரு உரிய மாதம். இந்த பெருமாள் மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய வழிபாடுகளை இந்த புரட்டாசி மாதத்தில் செய்வோம். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கிழமையும் ரொம்ப முக்கியமான ஒரு நாட்கள் தான். ஸோ புரட்டாசி மாதத்தில் செவ்வாய், வெள்ளி இல்லை சனிக்கிழமை இந்த 3 நாட்கள் ஏதாச்சும் ஒரு நாள் இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக செய்து பாருங்கள். புரட்டாசி மாதம் முடியறதுக்குள்ளேயே உங்ககிட்ட பணம் இருக்கிறத நீங்களே பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ செவ்வாய்க்கிழமையாக இருக்கலாம், இல்லை வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம், இல்லை சனிக்கிழமையாக இருக்கலாம். இந்த 3 நாட்கள் மட்டும் இது செய்தால் போதுமானது. 3 நாளுமே செய்யணுமா அப்படின்னு கேட்டால் 3 நாளும் செய்யலாம், தவறு கிடையாது. ஆனால் குறிப்பாக ஏதாச்சும் ஒரு நாளாச்சும் நீங்கள் கண்டிப்பாக செய்திடுங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தினம்தோறும் செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. தினம்தோறும் செய்யலாம், தவறு கிடையாது. ஆனால் ஏலக்காயோட ரேட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால எல்லாராலையுமே குறிப்பாக வாங்க முடியாது அப்படின்றதுனால தான் நான் வாரத்தில் ஒரு நாள் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ உங்களால் முடியுன்ற பட்சத்தில் நீங்கள் தினம்தோறும் இதை செய்யலாம், தவறு கிடையாது. நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இதற்கு நமக்கு ஒரே ஒரு ஏலக்காய் தேவைப்படுது. ஏலக்காய் மகாலட்சுமி தாயோட அம்சம். எப்படி கல்லுப்பு மகாலட்சுமி தாயோட அம்சமோ அதே மாதிரி தான் ஏலக்காயும். ஏலக்காய் மாலை நம்ம எப்பொழுதுமே மகாலட்சுமி தாயார் படத்தில் போட்டு வைக்கிறது ரொம்ப சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அது வந்து வண்டு வர மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருக்கும். ஸோ அந்த டைமில் அந்த மாலையை மாற்றிட்டு மறுபடியும் புது மாலை போடலாம். ஸோ ஒரு 6 மாதம் ஒரு வருடத்துக்கு அது நல்லா தான் இருக்கும் ஏலக்காய். ஸோ அந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் இன்னும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கல்லுப்பு அதே மாதிரி நிறைய பதிவுகள் நம்ம பார்த்துட்டோம். கல்லுப்பு மகாலட்சுமி தாயோட அம்சம். அந்த வகையில் அதற்கு ஈக்குவலான ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா ஏலக்காய். ஸோ இந்த பதிவில் நம்ம ஏலக்காய் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனால் ஏலக்காய் எப்படி சரியாக பயன்படுத்த நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறலாம், பணம் நம்ம கிட்ட சேரும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ முதல் விஷயம், உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நீங்கணும். அதாவது தரித்திரம், பீடை இது எல்லாமே நீங்கணும். ஸோ இந்த வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் நான் பொதுவாக நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லிடுறேன், எதிர்மறை ஆற்றல். ஸோ இந்த மாதிரி நான் மென்ஷன் பண்ணிடுறேன். நம்மளுமே பார்த்தீங்கன்னா பேசும்பொழுது நெகட்டிவான வார்த்தைகளை எப்பொழுதுமே பேசக்கூடாது. வீட்லேயும் சரி வெளியிலும் சரி நம்ம என்ன பேசுகிறோமோ அதுதான் நம்மளை சுற்றி சுற்றி இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நேர்மறையாக சிந்திக்கிறது, நேர்மறையாக பேசும்பொழுது கண்டிப்பாக உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஆறாவட்டம் எப்பொழுதுமே பாசிட்டிவாக தான் இருக்கும். அதையும் தாண்டி ஒரு சிலருடைய கந்திருஷ்டி, பொறாமை எண்ணங்களால் நம்முடைய ஆறாவட்டம் நெகட்டிவாக மாறுது, எதிர்மறையாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தான் நம்ம நிறைய கல்லுப்பு பரிகாரம், தூங்கும் பொழுது இந்த விஷயத்தை செய்யுங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். சுற்றி போடுறது இது எல்லாமே நம்மளுடைய ஆறாவட்டம் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணுறதுக்காக தான். ஸோ அதனால் நம்ம கந்திருஷ்டியை கண்டும் பயப்பட தேவையில்லை. அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த ஏலக்காயும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் எல்லாத்தையுமே நீக்கி நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியான ஆளாக, அது மட்டும் இல்லை மகாலட்சுமி கடாட்சம் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு ஆளாக, நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியாகும் அந்த மாதிரி ஒரு பர்சனாக மாற்றும். காலையில் எந்திரிச்சதும் முகம் கை கால் எல்லாமே கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து குளிக்க முடிஞ்சால் குளிக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஆகிடலாம். ஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறமா ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. மகாலட்சுமி தாயார்கிட்ட மனதார வேண்டிக்கோங்க, நான் வந்து நல்ல ஒரு பண வரவு என்கிட்ட வர ஆரம்பிக்கணும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கணும், மகாலட்சுமி கடாட்சம் இருக்கணும்னு வேண்டிட்டு அந்த ஒரு ஏலக்காயை ஜஸ்ட் மென்னுட்டு ஒரு 2 to 3 minutes போதும். மென்று அந்த சாறு மட்டும் முழுங்கி அதை துப்பிடுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது வந்து நல்ல ஒரு ஜீரண சக்தியும் உங்களுக்கு கொடுக்கும். அதே சமயம் உங்களுக்கு நீங்கள் இதை சாப்பிட்றதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸ், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு ஆளாக, பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் மாறிடுவீங்க. மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்றது உங்ககிட்ட வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தினம்தோறும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய், வெள்ளி இல்லைன்னா சனிக்கிழமைகளை செய்யலாம். ஸோ இந்த நாட்களில் மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்ககிட்ட பணம் சேர்றது நீங்களே பார்க்க ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் எல்லாமே நீங்கள் நல்ல ஒரு லட்சுமி கடாட்சமும் உங்ககிட்ட இருக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, உங்ககிட்ட பண வரவு அப்படின்றது அதிகரிக்க தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் வருமானத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கணும், வீட்டில் பணம் வந்து பெருகிறது அப்படின்றத கண்கூடாக பார்க்கணும் அப்படின்றவங்க நம்ம வந்து தினம்தோறும் பூஜை அறையில் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீர் மாற்றணும். இப்போ நீங்கள் வந்து செவ்வாயில் வெள்ளி மட்டும் தான் பூஜை செய்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் அன்றைய நாளில் மட்டும்தான் நீங்கள் வந்து தண்ணீர் மாற்றணும் அப்படின்ற ஒரு பழக்கத்தில் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. தினம்தோறும் நீங்கள் பூஜை அறையில் தண்ணீர் மாற்றணும். தினம்தோறும் விளக்கேற்றுபவர்களும் தினம்தோறும் தண்ணீர் மாற்றணும். ஸோ இந்த மாதிரி தண்ணீர் மாற்றும் பொழுது குறிப்பாக இந்த ஒரு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தண்ணீரில் எதுவுமே போடாமல் வெறும் தண்ணீர் வைக்கக்கூடாது. துளசி இலை ஒரு 2-3 போடலாம், கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போடலாம், அதற்கு கூட ஒரு ஏலக்காய் போடலாம். ஸோ இப்போ உங்ககிட்ட துளசி இலைகள் இல்லை, துளசி செடி இல்லை, பச்சை கற்பூரம் இல்லை அப்படின்னாலுமே ஒரே ஒரு ஏலக்காயை இடித்து அந்த பஞ்ச பாத்திரத்தில் போட்டு நீங்கள் பூஜை அறையில் வைங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கிறதுனால உங்ககிட்ட நல்ல ஒரு வீட்டில் பாசிட்டிவிட்டி மட்டும் இல்லை, பண வரவு பெருகிறத நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி பஞ்ச பாத்திரத்தில் நீங்கள் ஏலக்காய் போட்டு வைக்கிறது வீட்டில் மட்டும் இல்லை, வியாபாரம் செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துலையும் நீங்கள் செய்யலாம். ஸோ தினம்தோறும் இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது உங்கள் வீட்லேயும் சரி, நீங்கள் வியாபாரம் செய்கிற இடத்துலையும் சரி வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த பஞ்ச பாத்திரத்தில் ஏலக்காய் போட்டு வைக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நம்ம வந்து தினம்தோறும் என்னால் ஏலக்காயை வந்து போட்டு வைக்க முடியலங்க, நானே ஒரு ஏழ்மை நிலையில் தான் இருக்கேன் அப்படின்றவங்க நீங்கள் தண்ணீரில் ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சளாச்சும் போட்டு வைங்க, இல்லைனா பச்சை கற்பூரம் கொஞ்சமாக நுணுக்கி அதை போட்டு வைங்க. ஸோ ஏலக்காய் அப்படின்ற பட்சத்தில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாரம் வாரம் ஒரு ஏலக்காயை நீங்கள் இந்த மாதிரி இடித்து போடலாம். ஸோ அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமையை மட்டுமாவது ஏலக்காய் தண்ணீரில் போட்டு வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஏலக்காயோட ரேட் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்றதுனால நம்மளால் எல்லாராலையும் வாங்க முடியாது. ஸோ அப்படி நான் வந்து அந்த நிலைமையில தான் இருக்கன்றவங்க அட்லீஸ்ட் கொஞ்சமாச்சு வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சு பாருங்களேன். கண்டிப்பாக உங்கள் கிச்சனில் இந்த ஏலக்காய் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஏன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பெரிய அளவில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக லூஸில் கூட கொடுப்பாங்க. ஒரு 20 ரூபா, 5 ரூபா, 10 ரூபாய்க்கு கூட கொஞ்சமாக கேட்டால் கொடுப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு 10-12 ஏலக்காவாச்சும் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு கிச்சனில் வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். உங்ககிட்ட வீட்டில் பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஆல்ரெடி உங்கள் வீட்டில் ஏலக்காய் இருக்குது, நான் அதை பயன்படுத்திகிட்டு இருக்கேன் அப்படின்றவங்க கண்டிப்பாக அதை தாராளமாக நீங்கள் தொடர்ந்து இதே மாதிரி செஞ்சுட்டு வாங்க. ஏலக்காய் எப்பொழுதுமே வீட்டில் இருக்கணும். ஒரு சில பொருட்கள் எப்பொழுதுமே குறையாமல் பார்த்துக்கணும். எப்படி நம்ம வந்து கல்லுப்பு குறையாமல் வீட்டில் இருக்கணும், எப்பொழுதுமே நிரம்பி இருக்கணும்னு சொல்கிறோம். அப்போ தான் மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும், பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி தான் ஏலக்காயும் கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். இப்போ ஏலக்காயை புரட்டாசி மாதத்தில் மட்டும் தான் இந்த மாதிரி செய்யணுமா அப்படின்னு கேட்டால் தினம்தோறும் செய்யலாம், ஒவ்வொரு மாதமும் செய்யலாம். ஆனால் குறிப்பாக புரட்டாசி மாதம் அப்படின்றது பெருமாளுக்குரிய ஒரு மாதம், மகாலட்சுமி தாயாருக்குரிய ஒரு மாதம். ஸோ இவங்களுடைய அருள் ஒரு சேர நமக்கு கிடைக்கணும், நம்ம கிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னா செல்வ அதிபதியான பெருமாள் கிட்ட நீங்கள் இந்த மாதிரி வேண்டி வணங்கும் பொழுது கண்டிப்பாக உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் புரட்டாசி மாதம்ன்றதுனால ரொம்பவே ஸ்பெஷலானது. மற்றபடி அனைத்து மாதங்களுமே இதை நீங்கள் செய்யலாம். இது தவிர்த்து நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல, பர்ஸில், இது எல்லாத்துலேயுமே ஒரு ஏலக்காய் எப்பொழுதுமே போட்டு வைங்க. அதை வந்து மாற்றணும்னு அவசியம் கிடையாது. ஒரு வாட்டி போட்டுட்டா ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ ஒரு வாட்டி மட்டும் கொஞ்சம் வாங்கி வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்கள். பர்ஸில் பணம் வைக்கும் இடத்துல பணம் இருக்கணும். அந்த இடத்துல ஒரு 10 ரூபாய் நோட்டாச்சும் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது அது ரெட்டிப்பாகும். குறிப்பாக காலி பர்ஸில் வைக்கக்கூடாது. அதனால் எப்பொழுதுமே பணத்தில் ஏதாச்சும் ஒரு சில்லறையாச்சும் நீங்கள் வந்து பர்ஸில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் ஒரு ஏலக்காயை செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பணம் பெருக ஆரம்பிக்கும், கடன் அடைக்க ஆரம்பிப்பீங்க. அந்த பணத்தின் மூலமாக உங்களுடைய கடன் அப்படின்றது அடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ஏலக்காயை சரியான முறையில் பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உங்ககிட்ட மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எதிர்மறை ஆற்றல், நெகட்டிவிட்டி இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அது பெரிய அளவில் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.